தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே, வருகவே வருகவே வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ் ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ் ஆற்றல் மிகு தலைவர் வருகவே. எடுத்த காரியங்கள் யாவும் வெற்றி பெற எங்கள் இபிஎஸ் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே. தலைவர் இபிஎஸ் வருகவே, எங்கள் தன்மான சிங்கம் வருகவே, வருகவே வருகவே வருகவே. அடுத்த முதலமைச்சர் அண்ணன் இபிஎஸ் ஆற்றல் மிகு தலைவர் வருகவே.
கழகத்தினுடைய
அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்த அருமை அண்ணன் கழக சட்ட போராளி ஆற்றல் மிகு செயலாளர் கழக அமைப்பு செயலாளர் பாராளுமன்ற உறுப்பினர் எமது அண்ணன் சிவிஎஸ் அவர்களே, கழக அமைப்பு செயலாளர் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களே, மாவட்ட கழக செயலாளர் கள்ளக்குறிச்சி ரா குமரகுரு அவர்களே, மாநில வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் அருமை சகோதரர் பி பாலமுருகன் அவர்களே, திண்டிவன சட்டமன்ற உறுப்பினர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் அர்ஜுனன் அவர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எல் வெங்கடேசன் அவர்களே, எஸ்டிபியினுடைய மாவட்ட கழக செயலாளர் அருமை சகோதரர் அக்பர் அலி அவர்களே, புரட்சி பாரத மாநில செயலாளர் சிலம்பரசன் அவர்களே, மண்டல பார்வர்ட் பிளாக் மண்டல பொறுப்பாளர் அருமை சகோதரர் ஆசை தம்பி அவர்களே, இந்திய குடியரசுக் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் குமார் அவர்களே, இந்திய உழவர் உழைப்பாளர் கட்சி தலைவர் வேட்டவலம் மணிகண்டன் அவர்களே, வருகிறது அனைவரும் இரட்டலையில் வாக்களித்து ஜே பாக்கியராஜ் அவர்களை வெற்றி பெற செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த மாபெரும் தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கின்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர், உங்களுடைய முதல்வர், என்றும் ஏழைகளுடைய முதல்வர், பச்சை தமிழர் எடப்பாடியார் அவர்களே மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களே, கூட்டத்துக்கு வருகை தந்த கூட்டம் சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழகத்தினுடைய செயலாளர்களே, அனைத்து சார்பு அணியை சேர்ந்த நிர்வாகிகளே, மகளிர் அணியை சேர்ந்த நிர்வாகிகளே மற்றும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து கழகத்துடைய தொண்டர்களுக்கும் என்னுடைய சார்பாகவும் உங்களுக்கு மனமார நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தேர்தல் நம்முடைய தமிழகத்துடைய உரிமையை மீட்கின்ற தேர்தல். இன்றைக்கு 10 ஆண்டு காலம் நடைபெறுகின்ற இந்தியாவில் ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மோடியுடைய அரசு, இன்று நடைபெறுகின்ற அந்த அரசு இரண்டு ஏழை எளிய சாமானியனுக்கான ஆட்சி அல்ல, அதானிக்கும் அம்பானிக்கும் நடத்தப்படுகிற ஆட்சி. இன்னொரு அரசு தமிழ்ச்சி நடத்தி கொண்டிருக்கின்ற ஸ்டாலின் அரசு. இந்த இரண்டு மக்கள் அரசையும் தூக்கி எறிய வேண்டுமானால் இந்த நாடாளுமன்ற தேர்தலிலே நீங்கள் விழுப்புரம் தொகுதியிலே வாக்களிக்க வேண்டிய சின்னம் நம்முடைய வேட்பாளர் பாக்கியராஜ் அவர்களுக்கு இரட்டை இலை சின்னத்தை வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நம்முடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இப்போது சிறப்புரையாற்றுவார்கள்.
மக்கள் முதல்வரே, தமிழ் மண்ணின் மைந்தரே, வருக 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 வருக.